அடே காவலா, ஓ காவலா, வாடா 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 வாடா.
நிஜமா
அடே இத பார்த்தாயா?
நிஜமா வா,
இந்த மலையாளம் வந்து விட்டோம்.
வந்துவிட்டோம்.
இந்த மலையாளம் எதற்கு வந்திருக்கின்றோம்?
எதற்காக
அந்த மலையாள பகவதியை வணங்க வேண்டும், அரிய பெரிய வரங்களை பெற வேண்டும்.
வணங்க வேண்டும்? வரங்களை பெற வேண்டும்.
அப்படியாகட்டும். ஆண்டு பூஜைக்கு செல்ல அனைத்து எடுத்து கொண்டு வாடா.
பூஜைக்கான சாமியான அப்படி டேய் ஓடியா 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 ஓடியா.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா தாயே, அம்மா முத்துமாரி அம்மா, உன் முகத்தை நீ காட்டி உன்னால பாடுகின்ற தமிழ் திருப்பாட்டி காட்டிடுவா தேவி ஒரு வரவழிப்பா மாறி. ஓ சக்தி
முத்துமாரி அம்மா உன் முகத்தை காட்டி முன்னாடி பாடுகிறேன் தமிழ் திரு பாட்டி. காத்திடுவா தேவி அம்மா கரம் கொடு பாயாவி, காத்திடுவா தேவி அம்மா கரம் கொடு பாயாவி.
முத்துமாரி அம்மா, உன் முகத்தை நீ காட்டி உன்னால பாடுகின்ற தமிழ் திருப்பாட்டி காட்டிடுவா தேவி ஒரு வரவழிப்பா மாறி, காட்டிடுவா தேவி ஒரு வரவழிப்பா மாறி.
நிஜமா தவத்தில் அமருங்க.
மலைய நூறினிலே அவதரித்தாயோ,
மலையான் ஊரினிலே அவதரித்தாயோ
அவதரித்தாயோ மக்கள் மகிமை எல்லாம் தீர்த்து வைப்பாயோ. அறிவிடுவா தேவி நீ வரங்கொடுக்கவாய்.
அம்மா கரம் கொடுப்பாயாவி, காத்திடுவா தேவி அம்மா கரம் கொடுப்பாயாவி.
அறிவிடுவா
முத்துமாரி அம்மா உன் முகத்தை காட்டி முன்னாடி பாடுகிறேன் தமிழ் திருப்பாட்டி. காத்திடுவா தேவி அம்மா கரம் கொடுப்பாயாவி, காத்திடுவா தேவி அம்மா கரம் கொடுப்பாயாவி.
ஒரு வரவழிப்பா ஒரு. அடே காவலா, இத பார்த்தாய்யா, இந்த மலையாள தேசத்திலே அந்த மலையாள பகவதி நேரில் காண வேண்டும், அரிய பெரிய வரங்களை பெற வேண்டும். இப்போது நான் தவத்தில் அமர செல்ல போகிறேன். அப்படி இருக்க என் தவத்திற்கு யாராவது தீங்கு செய்வது வரும் என்றால் சர்வ ஜாகிரதையாக காவல் புரிய வேண்டும். அப்படியாகட்டும்.
அமருங்க.
ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
நிஜமா
என்னுடைய அண்ணன் தவத்தில் இருக்கின்றார்.
தவத்தில் இருக்கின்றார்.
அப்படி இருக்க அவருடைய தவநிலை கெட்டு போகாமல் இருக்க நாம் இந்த நான்கு திசைகளும் சுற்றி வர வேண்டாம்.
இருக்க இருக்க சுற்றி வலம் வர வேண்டும் அல்லவா?
அப்படியானால் திக்கு விஜயம் செல்ல வேண்டாம்.
கண்டிப்பா.
எப்போது என்னுடைய புறத்து மட்டும் ஓட ஓட ஓட.
அப்படியா? சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் சக்தி ஆதிபரா சக்தி தாயே.
ஒரு சோலை சேலைக்குள் ஒரு பூவை பறித்தாயா, முத்தம் இல்லாமல்.
ஒரு
ஒரு சோலை சேலைக்குள் முதல் பூவை பறித்தாயா, என் முத்தம் இல்லாமல் என்னை மென்று கடித்தாயா? என் காதல் கோவலனா, என் கனவின் நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா, அட போதும் அம்மம்மா, நம் கைகள் இணைவோமா?
யார் அது யார் அது அங்கே என் காதல் நாயகனா? பதில் கூறவி கூறவி எங்கே என் வாலிப சோதனையா?
ஓம்
ஏய், இதோ இந்த கிழக்கு திசையை சந்தித்து விட்டோம்.
எஜமா. ஆமா.
அடுத்தது எங்க செல்ல வேண்டாம்? தெற்கு திசை. தெற்கு திசை நோக்கி ஓட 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 ஓட.
ஆமா எஜமா.
ஏண்டி தங்கா, ஆடி பாடிக்கொண்டே பூலோகம் வந்து விட்டோம்.
சொல்லுடி. ஆமா.
இமாச்சலம் அருகே அந்த மண்டலேஸ்வரனும் ஆதிசக்தியை நோக்கி கடும் தவம் புரிகிறான்.
கடன் தவம் புரிந்து கொண்டிருக்கிறான்.
ஆமாண்டி, அங்கே செல்ல வேண்டும்.
ஆகையால் ஆமா
அவன் எங்கே தவம் புரிகிறான் என்று பார்த்து அவன் தவத்தை கல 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 என கலைக்கணும்டி.
ஆமாண்டி. ஓம் சக்தி. என்ன எப்படி?
எப்படி தெரியுமா? ஒரு பெண் நினைத்தால் மீனையும் வீட்ட முடியும், அதே விரலால் விஷத்தையும் கலக்க முடியும்.
அப்படியா?
ஆவதும் பெண்ணால், அழிவதும் பெண்ணால், சாவதும் பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
சாவதும் பெண்ணால் சகலமும் பெண்களால்.
அதனால நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது.
ஆமாண்டி, எதுவுமே கிடையாது.
அவன் எங்கேயாவது எங்கேயாவது இருப்பான்.
ஆமா ஆமா.
அவன் ஆளுக்கு ஒரு பொருள் தேடி பாருங்கடி எங்க இருக்கிறான்.
ஓம் சக்தி.
ஏண்டி தங்கா, என்னடி?
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, நான் தான் கூறினல்லவா, என்னுடைய அண்ணன் தவத்தை கெடுப்பதற்காக யாரோ காத்திருக்கிறார்கள் என்று.
ஆமா.
பார்த்தாயா எப்பேற்பட்ட மாயையை? ஆய், எங்கிருந்து வந்தீர்கள்?
என்னது?
எதற்காக வந்தீர்கள்?
ஆமா.
ஏன் இங்கே வந்திருக்கின்றீர்கள்?
ஏண்டா நாயே, ஏய், என்ன யார் என்று கேட்கிறாயே? முதலில் நீ யாரு, உன்னுடைய பேர் என்ன, உன்னுடைய ஊர் என்ன, உன்னுடைய நாடு என்ன, நகரம் என்ன சொல்லுடா முத.
என்னுடைய நாட்டிற்கே வந்து யார் எப்படி என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றார். யார் எதற்காக இங்கே வந்திருக்கின்றீர்கள்? நான் யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய அண்ணன், ஒரே அண்ணன் மண்டலேஸ்வரன் தம்பி மாயாசூரன்.
மாயா சுரணா, எதற்காகவே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாய் நீ?
ஏன்னா தவத்தில் இருக்கும் என் அண்ணனை காப்பாற்ற நான் வலம் வந்திருக்கின்றேன். அப்படி வலம் வருகின்ற நேரத்திலே தாங்கள் எதற்காக இந்த நேரத்தில் ஓட்டோட்டமாக வருகிறீர்கள்?
ஏய் சொல்றி. ஐயா, நாங்க யார் தெரியுமா? நாங்க இந்த மலர் நேரத்துல மலர் பெருக்க வந்தோம்யா. நாங்க எங்க வழியை பார்த்து போறோம். நீங்க போறீங்களா?
மலர் பறிக்க வந்திருக்கியா?
ஆமா ஐயா, நாங்க போறோம்.
அப்பப்போ தவத்திலே இருக்க கூடாது.
நாங்க போயிட்டு வரோம்ண்ணா.
யாண்டி இத பார்த்தாயா?
ஏண்டி தங்கா, அவன் அண்ணன் வந்தா அவன் கையில நம்ம கிடைச்சிருப்போம்.
அவருடைய அண்ணன் அவனை தேடி கொண்டு வந்திருக்கிறான். ஆமா
இந்நேரம் சுக்குநூறு தான். ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டோம்.
ஆமாண்டி, ஆமா, இவனை விடவே கூடாது, கலைக்கணும்.
இருந்தாலும் இவனை விடக்கூடாதுடி. இவன் தவத்தை நான் கலைக்கணும். இவன் தவத்தை நான் கலைக்கணும்.
டேய் ஏண்டி, சரி சரி, அனைவரும் ஒன்றா சேர்ந்து வந்து கலைக்கலாமா?
ஆமாண்டி, எப்படி தெரியுமா கலைக்கணும்?
எப்படி சொல்லுடி பாவி, எப்படி?
நான் அழான தாமரன், ரொம்ப நாளாக தூங்கலே.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல,
நான் அழான தாமரன், ரொம்ப நாளாக தூங்கலே. அம்மி மிதிச்சு நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன குத்தம் என்ன மாமா, என்கிட்ட வந்து முத்தம் தாமா.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மதித்து எனக்கு தெரியவில்லை, அளவிட்டால் என்ன தொட்டால் என்ன
மாமி மடி சார பார்த்து
ஐயோ ஏந்திரியா, உனக்கான கன்னிப்பெண் ஓட்டோட்டமாக வந்து
மாமி மடி சார பார்த்து உங்க ரோகம் தாகம் தாளம் தீரும். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது.
தாங்காதே. பெண்ணோட தள்ளி வச்சாய மனசு தாங்காதே
இன்னும் என்ன தள்ளி வச்சா என் மனசு தாங்காது. உங்களை தான் கட்டிக்கிட்டா என் மனசு நோகாது.
தூங்காதே.
இந்த மாமேல சாயணும் மடி மேலே ஆடணும் வாங்கோனா
வாங்கோனா தாங்கோனா வாங்கோனா உன்னை தாங்கோனா, நான் என்ன என்ன சொல்ல
கட்டி பிடிங்கோனா.
நான் என்னன்னு நான் சொல்லு.
சொல்ல சொல்லு நான் சொல்லு.
நேற்றுருதுவான சீசா இது 3 வாரம் 4 குடிக்கலையா கட்டி குடிக்கலையா.
நேற்று ருதுவான கீதம் ஒரு 3 மாசம் நாலு குளிக்கலையா அவ குளிக்கலையா
வாரியா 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 வாரியா.
ஓம் சக்தி.
நேத்து ஊருதான சீசா இப்ப 4 மாசம் 3 வாரம் குளிக்கலையா குளிக்கலையா.
குளிக்கலையா
இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது.
வட உடம்பு
போனது நான் என் உடம்பு
காதி
இந்த மாமேல சாயணும் மடி மேல
ஓம் சக்தி. எம்மா எம்மா உன்னை
நான்.
எம்மா
மஜால
ஐ
ஏய்
ஏங்காவா ஐயா
வலிக்குதா? ஏய் ஏய் ஐயோ, ஏய், என்ன பண்ணீங்கப்பா?
அட பாவி, ஏன் அண்ணா?
என்ன பண்ணீங்க? எழுந்தா எப்படி அடிச்சா?
அவனுதான் இப்படிதான் அடிச்சான். ஆமா.
அப்படி அடிக்கலாமா?
ஆ.
இப்படி அடிக்கணும்.
ஐயோ, நீ சொல்லிட்டுல இனிமே அடிக்கிறவா?
ஏய், அப்போதே சந்தேகப்பட்டு கேட்டேன்.
ஆமா.
ஆனால் என்ன வார்த்தை கூறினாய்?